நெல்லை எப்.எக்ஸ். பொறியியல் கல்லூரியில் மண்டல அளவிலான கண்டுபிடிப்பாளர் மாநாடு. நெல்லை வண்ணார்பேட்டை எப்.எக்ஸ். பொறியியல் கல்லூரியில் மண்டல அளவிலான ஐஐசி புதுமை கவுன்சில் நிறுவனங்களின் கண்டுபிடிப்பாளர் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஸ்காட் கல்விக் குழும பொது மேலாளர் முனைவர் ஜார்ஜ் கிளின்டன் வரவேற்புரையாற்றினார். அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் தலைவர் சீதாராம் காணொலி மூலம் வாழ்த்து தெரிவித்தார். ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் கிளீட்டஸ் பாபு தலைமை உரை நிகழ்த்தினார். எப்.எக்ஸ். பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக ஜப்பான் நாட்டின் யோகோஹாமா ஆஃப் ஹைவேஸ் டயர்ஸ் நிறுவன செயல் துணைத் தலைவர் ராஜேந்திரன், அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் உதவி இயக்குனர் ராகேஷ்குமார் கஞ்சு, எம்எஸ்எம்இ உதவி இயக்குனர் சிமியோன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய புதுமை கண்டுபிடிப்பு படைப்புகளுடன் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அனைத்து துறை பேராசிரியர்களும் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.
Ni hao.
What can I do for you?
Rotate your wrist.
Wrist rotate.
Kg for shoulder.
You're from which college?
CAD engineering, sir.
Okay.
25 kg for elbow and 50 kg for wrist. And
தம்பி, நீ கொஞ்சம் பின்னாடி தம்பி.
And we are
so நாங்கள் வேலம்மாள் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். என் பேர் விகிதா, என் டீம்மேட் சௌந்தர்யா. ஸோ நாங்கள் இங்கே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஒரு ஐஐசி ரீஜனல் மீட் காண்டி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். யுக்தியில் வந்து எங்கள் ப்ராஜெக்ட் நாமினேட் ஆயிருக்கு. ஸோ அதுக்காண்டி நாங்கள் இங்கே வந்து பண்ணியிருக்கோம். இது எங்கள் ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஜென்ரேட்டர். ஸோ வாட்டர் நீங்கள் வீட்டில் வந்து மேலே ரூஃப் டாப் வாட்டர் டேங்க் இருக்கும். அதுலேருந்து நாங்கள் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து என்னன்னா, உங்கள் பில்டிங்கில் ஃப்ளோ ஆகிற வாட்டர் வச்சு நீங்கள் வந்து எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு யுக்தியில் வந்து செலக்ட் ஆயிருக்கும். ஸோ இதை நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காண்டி இங்கே வந்திருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பரணி ஐயப்பன். நான் வந்து ஸ்கேட் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து ஃப்ரான்சிஸ் சேவியர் காலேஜில் வந்து ஒரு சயின்ஸ் எக்ஸ்போ நடக்குது. ஸோ அதில் வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட் வந்து என்னென்னா ஒரு ஹியூமனாய்டு ரோபோட். இது வந்து என்னன்னா இதோட நேம் வந்து நீஹாவ். இது வந்து இதோட பர்பஸ் என்னன்னா எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் 3D பிரிண்டிங்கால் பண்ணது. எப்படி ஒரு 3D printing மூலமாக ஒரு ரோபோ பண்ணுறது, அதுக்கப்புறம் ஏஐ யூஸ் பண்ணி எப்படி இதுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கமெண்ட்ஸ் படி இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கமெண்ட்ஸ் படி ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் இதுக்கு வந்து ஃபுல் பாடி வச்சு இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ. செஞ்சு காமிக்கிறோம், செஞ்சு காமிக்கலாமா sir?
Hi, I am Xinjiang.
நிஹாவ் நிஹாவ்.
I am here.
Handshake.
Hi, hello, welcome.